இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நமது தாயாம் திருச்சபை இயேசுவின் திருமுழுக்கின் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த திருமுழுக்கின் பெருவிழா நமக்கு இன்றைய சிந்தனைக்கு புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து அதிகாரம் 3 திருவசனங்கள் 13இலிருந்து 17 வரை தரப்பட்டு இருக்கின்றது. இந்த திருமுழுக்கின் முக்கியத்துவம் என்னவென்றால், இங்கே திருமுழுக்கு யோவானின் பணி எடுத்துரைக்கப்படுகின்றது. இங்கு இறைமகன் இயேசு திருமுழுக்கு பெறுவதின் முக்கியத்துவம் நமக்கு எடுத்து வைக்கப்படுகின்றது. இங்கு தந்தையாம் இறைவன் தம்மையே வெளிப்படுத்துகின்றார். வெளிப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் இறைமகன் இயேசுவை எனது அன்பார்ந்த மகன் என்று அழைக்கின்றார். அதே நேரத்தில் இறைவன் திருத்துவமாக இருப்பதை காட்டி இங்கே பரிசுத்த ஆவி ஒரு புறாவை போன்று இயேசுவின் மேல் இறங்கி வருவதையும் இங்கே எடுத்து காட்டப்படுகின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் இயேசு தன்னை முழுமையாக ஒரு கீழ்ப்படிகின்றவராக தம்மை காட்டுகின்றார். அதனோடு மட்டுமல்ல, பழைய திருமுழுக்கிற்கும் புதிய திருமுழுக்கிற்கும் உள்ள வித்தியாசங்கள் இங்கே எடுத்துரைக்கப்படுகின்றது. எனவே வாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இந்த நற்செய்தியில் என்னென்ன எடுத்துரைக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க முயற்சி செய்வோம். இங்கே சொல்லப்படுகின்றது, இயேசு யோவானிடம் திருமுழுக்கு பெற கலிலேயாவில் இருந்து யோர்தானுக்கு வந்தார். அதாவது இயேசு முதல் படியை எடுத்து யோவானிடம், திருமுழுக்கு யோவானிடம் வருகின்றார். திருமுழுக்கு யோவான் அவரை அழைக்கவில்லை. மாறாக இயேசுவே திருமுழுக்கின் அவசியத்தை உணர்ந்து திருமுழுக்கு யோவானை தேடி அவர் எங்கே ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டு இருக்கின்றாரோ அந்த இடத்தை அடைகின்றார். அவர் அங்கே அடைந்த பின்பு திருமுழுக்கு யோவான் இயேசுவை வாருங்கள், அமருங்கள், திருமுழுக்கு பெற்று செல்லுங்கள் என்று சொல்லவில்லை. மாறாக அவர் கூறுவது, நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன், நீரா என்னிடம் வருகின்றீர் என்ற வினாவினை எழுப்புகின்றார். திருமுழுக்கு யோவான் ஏன் இவ்வாறான ஒரு வினாவை எழுப்புகின்றார் என்றால், திருமுழுக்கு யோவானுக்கு தெரியும், யோவான் இயேசுவை விட சின்னவர், யோவான் இயேசுவைக்கு முன் இல்லாதவர், இயேசு யோவானுக்கு முன் இருந்தவர், இயேசு விண்ணிலிருந்து இறங்கி வந்தவர், யோவான் மனிதனிலிருந்து வந்தவர். இயேசு இறை பண்பு பெற்றவர், யோவான் மனித பண்பு பெற்றவர். இவை அனைத்தையும் அறிந்திருந்த காரணத்தினால் நாம் தான் இயேசுவிடமிருந்து திருமுழுக்கு பெற வேண்டும், இயேசுவா நம்மிடமிருந்து பெற வேண்டும் என்று யோவான் நினைக்கின்றார். அதனை நாம் ஒவ்வொருவரும் நினைக்க கூடும், நினைத்து ஆக வேண்டும். ஏனென்றால் பெரியவர்களிடமிருந்தான் சிறியவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், சிறியவர்களிடமிருந்து பெரியவர்கள் பெற்றுக்கொள்வது உலகத்தின் நடத்தை அல்ல. ஆனால் இயேசு என்ன சொல்கின்றார்? இப்பொழுது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை என்று சொல்கின்றார். ஏன் இயேசு கடவுளுக்கு ஏற்புடையவையை செய்ய வேண்டும் என்று இதனை புனித யோவான் எழுதிய நற்செய்தியில் அதிகாரம் 6:38 இயேசு இவ்வாறு கூறுகின்றார். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இயேசு கூறுகின்றார். எனவே அன்பார்ந்த இறை மக்களே, நீங்கள் இயேசு சொல்வதையும் யோவான் செய்வதையும் நாம் பார்க்க வேண்டும். இவ்வாறு இயேசு சொன்ன பிற்பாடு இங்கே கூறப்படுகின்றது, இயேசு திருமுழுக்கு பெற்ற உடனே தண்ணீரை விட்டு வெளியேறினார். அதாவது திருமுழுக்கு யோவான் இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுத்து விடுகின்றார். கொடுத்து முடிந்தவுடன் இயேசு தண்ணீரை விட்டு வெளிவருகின்றார். வெளிவருகின்ற நேரத்தில் உடனே வானம் திறந்ததையும் கடவுளின் ஆவி புறா இறங்குவது போல தம்மீது வருவதையும் யோவான் கண்டார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இங்கு திருத்துவ கடவுளானவர் வெளியாகின்றார். வெளியான அந்த நேரத்தில் யோவான் அங்கே இயேசுவை பற்றி புரிந்து கொள்கின்றார். இங்கே இயேசு இந்த திருமுழுக்கை ஏன் பெற்றார் என்று யோவான் எவ்வாறு புரிந்திருப்பார் என்பதை ஒரு உதாரணத்தின் வழியாக நான் எடுத்து வைக்க விரும்புகின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் பேங்க்ல இருந்து கடன் வாங்கி இருப்போம்.
சில நேரங்களில் நம்மால் அந்த கடனை அடைக்க முடியாமல் போய்விடலாம். நமது சொத்துக்கள், நாம் வேலை செய்யும் சம்பளம் எல்லாவற்றையும் விற்று அதனை அடைக்க முயற்சி செய்கின்றோம். ஆனால் நாம் பெற்ற கடனை நமது சொத்தின் மூலமாகவும் நமது முயற்சியின் மூலமாகவும் நமது உழைப்பின் மூலமாகவும் அடைக்க முடியாமல் போய்விடுகின்றது. அந்த நேரத்தில் நமக்கு தெரிந்த ஒருவரோ இல்லது தூரத்து ஒருவரோ அல்லது நமது உற்றார் உறவினரோ அல்லது நண்பர் ஒருவரோ முன் வந்து நமது கடன் அனைத்தையும் அடைத்து விடுகின்றார். இப்பொழுது அவ்வாறு அந்த கடன் அடையப்பட்ட பொழுது நாம் ஒவ்வொருவரும் நம்மில் ஒரு நம்பிக்கை வரும், நம்மில் ஒரு எண்ணம் வரும். இப்பொழுதுதான் நான் சுமையின்றி இருக்கின்றேன், இப்பொழுதுதான் நான் சுதந்திரம் அடைந்திருக்கின்றேன், இப்பொழுதுதான் நான் கவலையற்று இருக்கின்றேன், இப்பொழுதுதான் எனக்கு உலகில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் வருகின்றது என்று சொல்வோம். அதுபோன்றுதான் நமது பாவங்கள் நம்மை என்ன செய்துவிட்டது? கடனாளியாக ஆக்கிவிட்டது. அந்த கடனை நமக்கு திருப்பி கொடுக்க முயற்சியின் மூலமாகவும் நமது உழைப்பின் மூலமாகவும் நமது சொந்த செயல்களின் மூலமாகவும் நாம் வெளிவர முடியவில்லை. அந்த நேரத்தில் தான் இறைமகன் இயேசு நம்மை மீட்பராக பிறந்து நமது பாவங்களை அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டு அவற்றை அவர் இந்த ஞானஸ்தானத்தின் மூலமாக என்ன செய்கின்றார்? கழுவி விடுகின்றார், அதனை போக்கி விடுகின்றார். போக்கி நாம் அனைவரும் எவ்வாறு இந்த ஞானஸ்தானத்தில் பார்த்தோமோ திருத்துவ இறைவனை பெற வைக்கின்றார், விண்ணகத்தை நமக்காக திறந்து வைக்கின்றார், நம்மை இறைவனின் மகனாகவும் மகளாகவும் ஆக்கின்றார். நம்மை இறைமகன் இயேசு எவ்வாறு கீழ்ப்படிதல் உள்ள ஒருவராக வாழ்ந்தாரோ அதுபோன்று நம் அனைவரையும் கீழ்ப்படிதல் உள்ள ஒருவராக மாற்றுகின்றார். அது மட்டுமல்ல, இயேசு தனது பொது வாழ்க்கையை ஞானஸ்தானம் பெற்ற பின்பு தொடங்குகின்றார். அதுபோன்று நமது ஞானஸ்தானத்தின் மூலமாக நம்மையும் இறைமகன் இயேசு பொது வாழ்வை வாழ நமக்கு வாய்ப்பு அளிக்கின்றார். நம் அனைவருக்கும் இறைமகன் இயேசு அந்த ஞானஸ்நானத்தை நமக்கு அளிக்கின்றார். அதாவது நிக்கோதேமுஸ்க்கு எவ்வாறு சொன்னாரோ, ஒருவன் தண்ணீராலும் ஆவியாலும் பிறக்கவில்லை என்றால் அவன் விண்ணுலகில் நுழைய முடியாது என்று சொல்கின்றார். எனவே அவர் நம் அனைவருக்கும் அந்த ஆவியாலும் அந்த தண்ணீராலும் வரக்கூடிய அந்த ஞானஸ்நானத்தை நமக்கு இயேசு ஏற்படுத்தி தருகின்றார். எனவே அன்பார்ந்த இறை மக்களே, இந்த திருமுழுக்கு பெருவிழாவின் வழியாக நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்று, இயேசுவின் ஞானஸ்நானம் நமது ஞானஸ்நானங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு மாதிரி. இரண்டாவது, மனிதனாகிய மற்றும் இறைவனாகிய இயேசு பாவமில்லாதவராக இருந்த போதிலும் மனித குலத்தின் பாவங்களை சுமந்து நீதியை நிறைவேற்ற இந்த செயலை செய்தார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்று, இங்கே திருத்துவ இறைவன் வெளிப்பட்டார். வானம் திறக்கப்படுகின்றது, தந்தையாம் இறைவன் பேசுகின்றார். பரிசுத்த ஆவி புறாவின் தோற்றத்தில் நம் முன் வருகின்றார். நாலாவது, இங்கே பார்க்கின்றோம், யோவான் இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க தயங்கினார். இருந்த போதிலும் இறைவனின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இயேசு ஞானஸ்நானம் பெற்றார். எனவே நாம் அனைவரும் இயேசுவை போன்று இறைவனின் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஐந்தாவது, இயேசு இந்த ஞானஸ்நானத்தின் வழியாக தன்னை தாமே பொது ஊழியத்திற்கு தன்னை தயாராக ஆக்குகின்றார். எனவே நாமும் இயேசுவை போன்று பொது ஊழியத்திற்கு நம்மை தாமே தயார் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆறாவதாக, இந்த ஞானஸ்நானத்தின் மகிமையை நாம் பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டும். யாரெல்லாம் ஞானஸ்நானம் பெறவில்லையோ அவர்களுக்கு இதன் உண்மையை, இதன் வலிமையை நாம் எடுத்துரைக்க வேண்டும். நாம் யோவான் எழுதிய நற்செய்தி 1:16 இவ்வாறு படிக்கின்றோம். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். இதை இவ்வாறாகவும் சொல்லலாம். இவரது திருமுழுக்கிலிருந்து, அதாவது இயேசுவின் திருமுழுக்கிலிருந்து நாம் யாவரும் அருளின் மீது அருள் பெற்றுள்ளோம். எனவே இந்த அருள் மீது அருள் பெறுவதை, அதாவது நாம் நமது செயல்களால் இந்த அருளை பெற முடியாது. இறைமகன் இயேசுவின் நல்லிணக்கத்தின் வழியாகத்தான், அவரது நிறைவின் வழியாகத்தான் நாம் நிறைவை பெற முடியும் என்று இந்த ஞானஸ்நானம் எடுத்துரைக்கின்றது. இயேசுவின் இந்த திருமுழுக்கு நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, வாருங்கள், இந்த ஞானஸ்நானத்தின் முழுமையை புரிந்து கொள்வோம். வாருங்கள், இந்த ஞானஸ்நானத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்வோம். வாருங்கள், இந்த புது ஞானஸ்நானத்தில் அடங்கியுள்ள ரகசியத்தை புரிந்து கொள்வோம். இயேசு எவ்வாறு நமக்காக நமது பாவங்களை அவரது ஞானஸ்நானத்தின் மூலமாக கழுவினாரோ, அதன் மூலமாக நாம் அனைவரும் பாவி இல்லை என்று நமக்கு பிரமாண பத்திரம் தரப்படுகின்றது. எனவே அவர் ஏற்படுத்திய இந்த வழியில் சென்றோம் என்றால் நாம் அனைவரும் நிறைவு பெறுவோம். நாம் அனைவரும் விண்ணகத்தை அடைவோம். நாம் அனைவரும் கடவுளின் குழந்தைகள் என்று அழைக்கப் பெறுவோம். நம் அனைவரையும் நோக்கி தந்தையாம் இறைவன் கூறுவார், இவர்களே என் அன்பார்ந்த மகன்கள், இவர்களே என் அன்பார்ந்த மகள்கள் என்று கூறுவார். ஆர் நாம் அனைவரும் பரிசுத்த ஆவியை பெறுவோம். நமது வாழ்க்கையின் நிறைவை அடைவோம். ஆமென்.